Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் இந்த மாதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்காய் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி எட்டு வசனம் ரெண்டு. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, கடந்த மாதம் முழுவதும், அதாவது அக்டோபர் மாதம் முழுவதும் நமக்கு நன்மையினால் போஷித்திருக்கிறார். பிரியமானவர்களே, நன்மையினால் போஷித்தார் என்று சொன்னால் நம்முடைய தேசத்தை நல்ல செழிப்பாய் நல்ல மழையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆமா, எங்கு பார்த்தாலும் குளங்களும் குட்டைகளும் ஏரிகளும் அணைகளும் நிரம்பும்படியாக நல்ல மழையை கடந்த மாதம் முழுவதும் நல்ல மழையை கொடுத்து தேவன் ஆசீர்வதித்தார். அதிகப்படியான மழை பெய்தாலும் புயல் வந்தாலும் யாருக்கும் எந்த இடத்திலும் வெள்ள பாதிப்புகளோ சேதங்களோ ஏற்படாதபடிக்கு தேவன் அனைவரையும் பத்திரமாய் பாதுகாத்தார். பிரியமானவர்களே, அதே போல இந்த மாதத்தில் உங்களின் கைகளின் பிரயாசத்தை கொண்டு நீங்கள் சாப்பிடும்படியாக செய்ய போகிறார். அந்த கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால் பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் உழைத்து நீங்கள் சம்பாதித்து உங்களுடைய உழைப்பிலே உங்களுடைய பிரயாசத்தில் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் சாப்பிடும் பொழுது அதை விட வேற என்ன நமக்கு பாக்கியமும் நன்மையும் பெரிதாக இருக்க போகிறது. பிரியமானவர்களே, யோசித்து பாருங்கள். கர்த்தர் அந்த விதமாய் இந்த பதினொன்றாம் மாதத்திலே உங்கள் கைகளின் பிரயாசத்தை கொண்டு உங்களுடைய குடும்பம் ஆகாரம் உண்ணும்படியாக தேவன் கிருபை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறவர்கள் இந்த வசனத்தின்படி கர்த்தாவே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபியுங்கள். ஆமென். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா, இந்த கொடுத்த இந்த நல்ல மாதத்திற்காக உமக்கு நன்றி ராஜா. கடந்த மாதம் முழுவதும் தேசம் எங்கும் நல்ல மழையை கொடுத்து ஆசீர்வதித்தீர். இந்த மாதத்திலே எங்களுடைய கைகளின் பிரயாசங்களை நாங்கள் சாப்பிடும்படியாக எங்களுக்கு நன்மையும் பாக்கியமும் உண்டாயிருக்கும்படியாக இந்த மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு ஆகார குறைவில்லாதபடிக்கு யார் இடத்திலும் நாங்கள் ஒருவேளை உணவிற்கும் நாங்கள் கையேந்தி நிற்காதபடிக்கு ராஜா எங்களை போஷிக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தாவே இந்த மாதத்திலே ஒரு நாள் கூட கஷ்டப்படாதபடிக்கு வாரத்தில் ஆறு நாளும் வேலை செய்து ஏழாம் நாள் ஓய்ந்திருக்கும்படியாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அப்பா, அந்த ஓய்வு நாளை உமக்கென்று அனுசரிக்கும்படியாக எங்களை வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கடந்த மாதத்திலே கொடுத்த சுகன் பலன் ஜீவன் அனைத்தையும் புயல் பாதிப்பிலும் மழையிலும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்த நேசர் இந்த மாதத்தில் கொடுத்த வசனத்தின்படி எங்களுக்கு ஆகார குறைவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தாங்கிக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, காத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.